Ukraine அமைதி பேச்சுவார்த்தை நடத்த திட்டம். ரஷ்யாவிற்கு செல்லும் Ajit dowal பரபர பின்னணி தகவல்.
மாஸ்கோ தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit dowal இந்த வாரம் மாஸ்கோ செல்கிறார். இந்த பயணத்தின் போது Russia Ukraine மோதலை தீர்க்கும் நோக்கில் முக்கிய ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடி Russia மற்றும் Ukraine க்கு அடுத்தடுத்து பயணம் மேற்கொண்ட நிலையில், தற்போது தேசிய பாதுகாப்பு ஆலோசகரின் இந்த பயணம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான Ajit dowal வரும் 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் Russia செல்கிறார். இந்த பயணத்தின் போது ரஷ்ய அதிபர் புதினை Ajit dowal சந்தித்து பேசுகிறார். அப்போது Russia Ukraine மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாகவும், அமைதிக்கான முயற்சிகள் தொடர்பாகவும் Ajit dowal விவாதிக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. Ajit தோவலின் இந்த பயணத்தின் போது, பிரிக்ஸ் தேசிய பாதுகாப்பு ஆலோசர் கூட்டத்திலும் பங்கேற்க உள்ளார். இந்த கூட்டத்திற்கு இடையே, சீனா மற்றும் Russia நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுடனும் Ajit dowal ஆலோசனை நடத்த உள்ளார். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பிரேசில், Russia, India, சீனா, தென் ஆப்பிரிக்கா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஈரான், எகிப்து மற்றும் எத்தியோப்பியா ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. கடந்த ஆண்டு பிரிக்ஸ் NSA கூட்டம் தென் ஆப்பிரிக்காவின் ஜோகன்னஸ்பர்க்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் India சார்பாக Ajit dowal கலந்து கொண்டிருந்தார். கடந்த மாதம் பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் தொலைபேசி வாயிலாக ஆலோசனை நடத்தினர். இந்த உரையாடலின் போது, Ajit dowal அடுத்த மாதம் மாஸ்கோ வர இருப்பதாகவும், அப்போது அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக ஆலோசனை செய்வார் என்று மோடி கூறியிருந்தார். பிரதமர் மோடி Ukraine பயணத்தை நிறைவு செய்துவிட்டு நாடு திரும்பிய பிறகு, புதினுடன் பேசுகையில் இவ்வாறு கூறியிருந்தார். பிரதமர் மோடி கடந்த ஆகஸ்ட் மாதம் Ukraine க்கு பயணம் மேற்கொண்டார். Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசிய பிரதமர் மோடி, ராஜ்ஜிய ரீதியிலும் பேச்சுவார்த்தையின் மூலமே போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றும், நண்பர் என்ற அடிப்படையில் தனிப்பட்ட முறையில் ரஷ்யாவுடன் அமைதிப்பேசுக்கு மத்தியஸ்தம் செய்து உதவ தயராக இருப்பதாக கூறியிருந்தார். முன்னதாக உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அறிவித்த ரஷ்ய அதிபர் புதின், India, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் செய்யலாம் என்று புதின் அறிவித்தார். இந்த நிலையில் தான் Ajit தோவலின் ரஷ்ய பயணம் சர்வதேச அளவில் கவனம் பெறுவதாக அமைந்துள்ளது. நேட்டோ கூட்டமைப்பில் Ukraine சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த Russia, கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அந்த நாட்டின் மீது போர் தொடுத்தது. 2 ஆண்டுகளுக்கும் மேலாக Ukraine Russia போர் நீடித்து வருகிறது. Ukraine க்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆயுத உதவி, நிதி உதவி அளித்து வருவதால் ரஷ்யாவுக்கு Ukraine கடும் சவால் அளித்து வருகிறது. Ukraine ஐ எளிதில் கைப்பற்றிவிடலாம் என்ற ரஷ்யாவின் கனவும் சிதைந்து போனதால் தற்போது பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று இறங்கி.